கேப்டன் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து அன்பு தம்பி தளபதியை வாழ்த்தி பேசியிருந்தா, ஏன்னா எஸ்எஸ்சி சாரே சொல்லியிருக்காரு.
அதாவது நான் வந்து கேப்டனை வச்சு படம் பண்ணும் பொழுது சில சறுக்கல்கள் என் பிள்ளைக்கான வளர்ச்சிக்கு தடங்களாக இருக்கும் பொழுது கேப்டன் நான் vijay தான் கூப்பிடுவேன். vijay எனக்காக ஒரு சின்ன உதவி பண்ண முடியுமா? என் பிள்ளையோட ஒரு படம் நீங்கள் நடிச்சீங்கன்னா டாப்பில் வந்துடுவாருன்னு என்ன ஏதுன்னே கேட்காம வந்து நடிச்சு கொடுத்து அடுத்த செகண்ட் வந்து நின்னாரு சார். அதான் சார் கேப்டன்.
ஸோ அதனால கேப்டன் அவர்கள் வந்து உண்மையிலே இந்த இடத்துல நான் நிற்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, தளபதி வந்து தன் தகப்பனுடைய வளர்ச்சினால வந்து பெரிய ஆள் ஆயிட்டாருன்னு. அது கிடையாது. என்னதான் தகப்பன் வந்து தோல்ல தூக்கி காமிச்சாலும் தன்னுடைய முயற்சியால் வந்தவன் அன்பு தம்பி தளபதி அவர்கள். அவர் இன்னைக்கு மட்டுமல்ல, என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும்னு என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எப்பவுமே என்னுடைய அன்பு தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இருக்கும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் விடைபெறுறேன். புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் கிரிக்கெட் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், தமிழக மக்களின் மூச்சுல இருந்தா அது புரட்சி கலைஞர் கேப்டன்டா.